அமெரிக்காவில் டிக்டாக் செயலியை தடை செய்யக்கூடிய சர்ச்சைக்குரிய முக்கிய யோசனைக்கு அமெரிக்க செனட் ஒப்புதல் அளித்திருக்கிறது. இது டிக்டாக் செயலியின் சீன உரிமையாளரான பைட் டான்ஸுக்கு அதன் பங்குகளை விற்பதற்கு 9 மாதங்கள் அவகாசம் அளித்திருக்கிறது. அத்துடன் அமெரிக்காவில் அதன் பயன்பாட்டை தடுக்கும் வழியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த யோசனை இனி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் ஒப்படைக்கப்படவிருக்கிறது. அவர் கையெழுத்துடன் அது சட்டமாக்கப்படும். இது நடந்தால் பைட்டான்ஸ் கட்டாய விற்பனையை முடிக்க சீன அதிகாரிகளிடம் ஒப்புதல் பெற வேண்டும். எனினும் பீஜிங் ஏற்கனவே இதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த செயல்முறை பல ஆண்டுகளாகலாம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். டிக்டாக் செயலி அமெரிக்க பாதுகாப்புக்கு ஆபத்தானது என்ற அடிப்படையிலேயே அமெரிக்க செனட் இதனை தடை செய்வதற்கான ஒப்புதலை இன்று வழங்கியிருக்கிறது. இலங்கையின் இரண்டாவது பெரிய வானூர்தி தளமான மத்தள வானூர்தி தளத்தை தனியாருக்கு கையளிக்கும் முன்மொழிவுக்கு இந்த வாரம் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இதற்கான முன்மொழிவு அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மத்தள வானூர்தி நிலையம் சீனாவின் கடனில் ஏற்கனவே மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் இருந்த போது நிர்மாணிக்கப்பட்டது. எனினும் உரிய லாபத்தை அடையாதனால் அது ஸ்தம்பித்த நிலையில் தற்போது இருந்து வருகிறது. எனினும் ரஷ்ய மற்றும் தெற்கு நாடுகளின் சரக்கு விமானங்கள் இங்கு வந்து செல்கின்றன. இந்த நிலையில் இந்தியாவின் அதானி குழுமம் இந்த வானொலி தளத்தை கையேற்கும் என்று ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதற்கு மத்தியிலேயே தற்போது அமைச்சரவையும் அதற்கு ஒப்புதல் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரானுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் நாடுகளுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கும் அபாயம் இருப்பதாக அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானுக்கான தமது 3 நாள் விஜயத்தை முடித்துக் கொண்டு நேற்று இலங்கை வந்ததை அடுத்து அமெரிக்கா இந்த எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஜனாதிபதி ரைசி பாகிஸ்தான் விஜயத்தின் போது அங்கு 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டார். அதே போல இலங்கைக்கு வந்திருந்த வேளையில் அவர் உமாவோய பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்ததுடன் 5 ஒப்பந்தங்களிலும் கைச்சாத்திட்டிருந்தார். இதற்கு மத்தியில் அமெரிக்காவின் எச்சரிக்கை தற்போது வெளியாகியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் நெல்லை மாவட்ட வேட்பாளராக போட்டியிட்ட நயினார் நாகேந்திரனுக்கு மற்றொரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தாம்பரம் தொடருந்து நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பணம் சிக்கிய விடயத்தில் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனினும் அது தம்முடைய பணம் அல்ல என்று அவர் தெரிவித்திருந்தார். எனினும் அதை கொண்டு வந்தவர்கள் அவருக்கு தான் அந்த பணம் கொண்டு வரப்பட்டதாக வாக்குமூலம் அளித்திருந்தனர். இந்த நிலையில் அவர்கள் நால்வரும் யார் இந்த பணத்தை தனக்கு கொடுத்தது என்ற விடயத்தையும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் காவல்துறை தற்போது அந்த பணத்தை கொடுத்தார்கள் என்று குறிப்பிடப்பட்ட நயினார் நாகேந்திரனின் உறவினர்களுக்கு அறிவித்தலை அனுப்பியிருக்கிறது. எனவே தற்போது விசாரணையில் நயினார் நாகேந்திரனுக்கு சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன.